ஆஃப் பாரத் என்ற தமிழ் சேனல எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம் இமய குருவின் இதய சீடன் ஒரு இதயசேடன் ஸ்ரீயம் எபிசோடு முப்பத்தி ஒன்று உண்மையான புனித மனித கங்கையின் உற்பத்தி ஸ்தானமான கங்கோத்ரிக்கும் கோமுகத்திற்கும் வாயிலாக இருக்கும் உத்தரகாசியை இலாக்காக கொண்டு அடுத்த பயணத்தை தொடர்ந்தோம் டெஹரியின் வழியாக நரேந்திர நகர் மற்றும் பல இடங்களுக்கு சென்றோம் டெஹரியை கடந்து சென்ற போது யோகி தீர்த்து ஏமாற்றம் காரணமாக ஏற்பட்ட மன குமரலினால் தற்கொலை செய்து கொண்ட இடத்தை பாபாஜி காண்பித்தார் அன்றைய நாட்களில் உத்தரகாஷி ஒரு சிறிய ஹிமாலய கிராமமாக இருந்தது பாகீரதி என்ற பெயராலும் அறியப்படும் கங்கை காசியில் இருப்பது போலவே இங்கேயும் தெற்கிலிருந்து வடக்காக கொஞ்சம் தூரம் பாய்கிறது இங்கேயும் காசியில் இருப்பது போலவே அழகான காசி விஸ்வநாதர் கோவில் அமைந்துள்ளது யோகிகளின் கடவுளான சிவன் பிரபஞ்சத்தின் கடவுள் என்ற பொருளில் விஸ்வநாதர் என்ற குறிப்பிடப்படுகிறார் சாதுக்களின் சிறு கூட்டம் அங்கே தங்கி அமைதியான வாழ்க்கையை மேற்கொண்டுள்ளது தூய்மையான காற்று எளிமையான வாழ்க்கை வசதிகள் அந்த சாதுக்கள் எந்த அரசியல் நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளாமல் தியானத்திலேயே முழுகி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அங்கிருக்கும் இரண்டு அன்னதான மடங்களில் ஒவ்வொரு நாளும் சாதுக்களுக்கு இரண்டு வேளை உணவு இலவசமாக வழங்கப்படுகிறது காலி கம்பளிவாலா ஆசிரமம் பஞ்சாப் சிந்து ஆசிரமம் இதனை நடத்துகின்றன தனிமையில் இருந்து ஆன்மீக பயிற்சிகளில் மூழ்கியிருக்க விரும்புவர்களுக்காக சிறிய குடில்கள் அல்லது எளிய வீடுகள் கிடக்கின்றன இந்தியாவில் ஆஸ்பத்திரிகள் மற்றும் கல்வி நிலையங்களை போன்றவற்றை நடத்தி கொண்டிருக்கும் சில ஆசிரமங்கள் தங்களது துறவிகளை தனிமையில் இருந்து புத்துணர்ச்சி பெற அவ்வப்பொழுது உத்தரகாசிக்கு அனுப்பி பாபாஜி இரண்டு குடில்களை ஏற்பாடு செய்தார் ஒன்று அவருக்காகவும் மற்றொன்று எனக்காகவும் நான் காலையிலும் மாலையிலும் பஞ்சாப் சிந்து அன்னதான மடத்திற்கு சென்று எங்கள் இருவருக்காகவும் உணவினை பெற்று வருவேன் பாபாஜி எப்போதாவதுதான் சாப்பிடுவார் குடிலுக்கு அருகில் இருக்கும் காட்டில் திரியும் நாய்களுக்கு நமது உணவே இடுவார் அவர் அவற்றை நேசித்தார் நாய்களும் அவரிடம் அன்புடன் இருந்தன நான் சம்ஸ்கிருதம் கற்றுக்கொள்ள பாபாஜி அவரது சீடரான கிருஷ்ணானந்த சர்மாவிடம் ஏற்பாடு செய்தார் அவர் வேதங்களில் குறிப்பாக சாம வேதத்தில் ஆனந்த புலமை பெற்றிருந்தார் நாங்கள் வந்து இரண்டு வாரங்கள் ஆன பிறகு என்னை உத்தரகாசியிலேயே ஏழு மாதங்கள் அதாவது ஏப்ரல் மாதம் பதினைந்து தேதி வரை தங்கியிருக்குமாறு கூறிவிட்டு அவர் கங்கோத்ரிக்கு சென்றுவிட்டார் அவர் திரும்பி வந்த பிறகு இரண்டு பேருமாக கோமூர்த்திற்கு செல்லலாம் என்றும் அங்கிருந்து தபோவனத்திற்கும் வாசுகி ஏரிக்கும் செல்லலாம் என்று கூறியிருந்தார் உத்தரகாசியில் தங்கியிருந்த காலம் எனது வாழ்க்கையில் அற்புதமான அனுபவமாக இருந்தது பாபாஜி யோகா பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு சம்ஸ்கிருத வகுப்புக்கு சென்று வருவேன் சம்ஸ்கிருத ஆசிரியர் முதல் பாடமாக தைத்திரிய உபநிஷத்தின் உச்சரிப்பை சொல்லி கொடுக்க ஆரம்பித்தார் முதல் பாடம் முடிந்தவுடனே முதல் முறையிலேயே என்னால் மிக சரியாக சரியான இடங்களில் சரியான அழுத்தங்களுடன் சம்ஸ்கிருதத்தை உச்சரிக்க முடிவதை பார்த்தார் நான் ஏதாவது சம்ஸ்கிருத உச்சரிப்பு வகுப்பிற்கு சென்றிருக்கின்றேனா என்று விசாரித்தார் இல்லை என்றே நான் பொய் சொல்வதாக நினைத்தார் அவரிடம் பொய் சொல்வதற்கு எந்த காரணமும் இல்லை என்றும் சம்ஸ்கிருத உச்சரிப்புகள் இயற்கையாகவே சரியாக வருகின்றன என்றும் கூறினேன் அவர் தனது தோள்களை குலுக்கி ஒருவேளை போன ஜென்மத்தில் நீ சம்ஸ்கிருதம் கற்றிருக்கலாம் எனக்கு வேற எந்த விளக்கும் தெரியவில்லை அல்லது இதுவும் பாபாஜியின் மாயமாகவும் இருக்கலாம் என்றார் உத்தரகாசியில்தான் பகவத் கீதையை மனப்பாடமாக அறிந்து வைத்துக்கொள்வதற்கு உணவு எவ்வளவு தூண்டுகோளாக இருக்கிறது என்பதை உணர்ந்தேன் பகுல் கீதையை பாடுவதற்கு நான் மிகவும் விரும்புகிறேன் அதனை அழகாக பாடுவதற்கு பாபாஜி எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் அதனை அவர் தனது ஆசானிடமிருந்து கற்றுக்கொண்டதாக கூறியிருந்தார் நான் அதை அப்படியே மூலப்பிரதியாக எந்த பொழிப்புறையும் இல்லாமல் படிப்பேன் மனப்பாடம் பண்ணுவது என்னை பொறுத்தவரே ஒரு பயங்கரமான அனுபவம் எழுதியிருப்பதை படித்து தெரிந்து கொள்வது எனக்கு மகிழ்ச்சியே தந்தது ஆனால் அதை மனப்பாடம் பண்ணுவது வீணான வேலை என்று நினைத்தேன் பகல் கீதையை மனப்பாடமாக ஒப்புவிக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் எனக்கு ஏற்பட்டது பல ஆசிரமங்கள் அவ்வப்போது சிறப்பான விருந்து உணவை அளித்து வந்தன அதற்கு எல்லா சாதுக்களையும் பிரம்மச்சாரிகளையும் அழைப்பார்கள் ஒன்பதற்கு முன் அனைவரும் பகவத்கீதையின் பதினைந்தாவது அத்தியாயமான புருஷோத்தம யோகாவே பாட வேண்டும் அங்கு வந்த பெரும்பாலான சாதுக்கள் பதினைந்தாவது அத்தியாயத்தை மனப்பாடமாக அறிந்து வைத்திருந்தார்கள் யாருக்காவது அது தெரிந்து இருக்கவில்லை என்றால் அவர்கள் தாழ்வாக நினைக்கப்பட்டார்கள் எனவே சில விருந்துணவுகளுக்கு பிறகு நான் அதை மனப்பாடம் செய்துவிட நினைத்தேன் மூன்றாவது விருந்தின் போது கொஞ்சம் மனப்பாடமாக சமாளித்தேன் நான்காவது விருந்தின் போது சுலபமாக சொல்ல ஆரம்பித்தேன் சிறப்பான விருந்து உண்பதற்காக நான் கொடுத்த விலை சிறியது தானே அப்படிப்பட்ட ஒரு விருந்தில் சுவாமி வெங்கடேசானந்தாவை சந்தித்தேன் அவரது குடிலுக்கு மாலையில் வருமாறு என்னை அழைத்தார் அவர் சுவாமி சிவானந்த சரஸ்வதியின் முக்கியமான சீடர் வேதாந்தத்தில் அவர் பெற்றிருந்த ஆழ்ந்த அறிவிற்காக மிகவும் மதிக்கப்பட்டார் முதல் சந்திப்புக்கு பிறகு பல மாலை நேரங்களில் நாங்கள் சந்தித்தோம் அவரிடம் உரையாடியதில் மிகுந்த பயன்கள் அடைந்தேன் பல வருடங்களுக்கு பிறகு சுவாமி வெங்கடேசானந்தாவிற்கும் ஜெ கிருஷ்ணமூர்த்திக்கும் நடந்த ஒரு சம்பாஷணையில் சுவாமி வெங்கடேசானந்த எல்லோருக்கும் ஒரு குரு வேண்டும் என்று கூற அதற்கு ஜெய் கிருஷ்ணமூர்த்தி அவர்களோ எப்போதும் போல குரு என்ற ஒருவர் தேவையில்லை என்பது மட்டுமல்ல ஒருவர் உண்மையை தேடும் சமயத்தில் அந்த குருவே தடையாக இருந்து விடுவார் என்றும் மறுத்து கூறியிருக்கிறார் സ്വാമി വെങ്കടേശാനന്ദ മറ്റുമല്ലാതെ അങ്ങന പല ആശ്രമങ്ങൾക്ക് ചെറു പല സാധുക്കളുടൻ ഉരയാടി വിട്ടു വരുവേ രാമകൃഷ്ണ മഠത്തിലിരുന്ന് ഏകാന്ത ധ്യാനം ചെയനുഭവമിക്ക മുതിയ സ്വാമി ഒരുവർ വന്നിരുന്നവരും നെരുക്കമാണ നമ്പുകള ആകിവിട്ടോം അടിക്കടി ഇരുവരും ചേർന്നേ വിശ്വനാഥർ കോവിലുക്കുവാം പ്രകാരത്തിൽ അമർന്ന് ധ്യാനം ചെയോം காஷி விஸ்வநாத கோவிலின் முன் பிரகாரம்தான் எனக்கு மிகவும் பிடித்த இடம் மிக விசேஷ அதிர்வலைகள் எனக்கு அங்கே கிடைத்தன அவ்வப்போது அங்கே மிக உயர்நிலை ஆன்மீக பயிற்சியாளர்களையும் சந்திக்கும் வாய்ப்பும் கிடைத்தது கர்ப்ப கிரகத்திலிருந்து வெளியே வந்தவுடன் பிரகாரத்தின் தாழ்வாரத்தில் அமைதியாக தென்படும் ஒரு மூலையில் அமர்ந்து மாலை உணவு நேரம் வரை ஆழ்நிலை தியானத்தில் ஆழ்ந்து விடுவேன் ஒன்றிரண்டு முறைகள் கோவில் பூசாரி என்னை தியானத்திலிருந்து இயல்பு நிலைக்கு எழுப்ப வேண்டியதாயிற்று ஒரு தடவை ஆழமான தியானத்திற்கு பிறகு கண்களே திறந்தே ஜடாமுடியும் சிவந்த கண்களும் கொண்ட ஒரு நிர்வாண மனிதன் எனது அருகில் மண்டியிட்டு அமர்ந்து ஏதோ வினோதமான பொருளை பார்ப்பது போல் என்னை பார்த்து கொண்டிருந்தான் கண்களை திறந்ததும் அவன் என் கண்களை ஊடுருவி பார்த்தான் ஒரு எக்ஸ்ரே இயந்திரத்தின் முன் இருப்பது போல் உணர்ந்தேன் அவன் பல்லில்லாத முகத்துடன் சிரித்தான் பின்னர் பைத்தியக்காரனை போல கைகளை ஆட்டிக்கொண்டு சித்தோ சித்தோ பலோ பலோ ஹோயே கைலு என்ற கத்தியபடி நடனமாட ஆரம்பித்தான் நான் எழுந்து நின்று அவனிடம் பேச முயல்வதற்குள் அவன் ஒரு விசில் அடித்துவிட்டு அங்கிருந்து அம்பு போல் வேகமாக ஓடி பார்வையிலிருந்தே மறைந்து விட்டான் நான் அமர்ந்திருந்த இடத்தின் அருகில் ராமகிருஷ்ணா மடத்தை சேர்ந்த சுவாமியும் அமர்ந்திருந்தார் நடந்ததை எல்லாம் அவர் பார்த்திருந்தார் அவரிடம் சென்று இங்கே நடந்ததற்கெல்லாம் என்ன பொருள் என்று கேட்டேன் அந்த சாமி எப்பொழுதும் பேசுவது போல மௌனமாக அந்த மனிதர் ஒரு பரமஹம்சர் அதாவது கடவுளின் மீதுள்ள தெய்வீக அன்பினால் பைத்தியம் போல ஆகிவிட்டவர் அவர் வங்காள மொழியில்தான் பேசினார் சித்தோ என்றால் நன்றாக வெந்தா என்ற பொருள் அல்லது சித்தர் என்றும் பொருளும் கொள்ளலாம் பனோ என்றால் நல்லது அல்லது பெரியா என்றும் பொருள் கொள்ளலாம் போயே தைலு என்பதற்கு முடிந்து விட்டது என்று பொருள் அவர் உங்களது ஆன்மீக நிலையை குறிப்பிட்டிருந்தாரானால் நீங்கள் அதிர்ஷ்டம் வாய்ந்தவர் என்று தான் கூறுவேன் உங்களது குரு பாபாஜி உங்களை ஆன்மீகத்தில் மிகவும் உயர்நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார் உங்களை நான் சமாதி நிலையில் பார்த்திருக்கிறேன் நீங்கள் சந்தேகமே இல்லாமல் உயர்நிலை உணர்வில் தான் இருக்கிறீர்கள் ஸ்ரீராமகிருஷ்ண பரமவம்ஸ் சுவாமி விவேகானந்தரி குரு அவர்தான் இந்த சுவாமிகள் பெருசியில் ராமகிருஷ்ணன் மடத்திலே உருவாக்கியவர் அவர் ஆன்மீக பயிற்சிக்காக வந்திருக்கும் நபரே ஜாகிரதையாக பரிசோதித்து திருப்திகரமாக இருந்தால் சித்தோ சித்தோ நன்றாக சமைக்கப்பட்டு என்றுதான் கூறுவார் இப்போது வந்திருந்த மனிதரும் அதே வார்த்தைகளை சொன்னதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றார் தசானமி பிரிவினை சேர்ந்த லக்ஷ்மணபுரி என்ற சந்நியாசி ஒருமுறை முறை ஆன்மீகத்தில் மிக உயர்நிலையை அடைந்த ஒரு புனிதமான மனிதர் நதியின் கரைகளில் தெரிந்து கொண்டிருப்பதாக கூறினார் அவரை பற்றி முன்பே அறிந்திருந்த புகழ்பெற்று ஒரு மடாலயத்தை சேர்ந்த துறவி ஒருவர் உத்தரகாஷிக்கு வந்திருந்த பொழுது நதிக்கரைகளில் தெரிந்து கொண்டிருந்த இந்த சாதுவை பார்த்திருக்கிறார் உடனே அவரது கால்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கியிருக்கிறார் பிறகு இந்த சாதுவின் பூர்வீகங்களைப் பற்றி சிலரிடம் குறிப்பிட்டிருப்பதாகவும் நஷ்மபுரி கூறினார் இந்த சாது முன்பு சங்கரரால் நிறுவப்பட்ட ஒரு செழிப்பான மடாலயத்தின் தசானமி பிரிவினை சேர்ந்தவர் அந்த மடத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டிய சமயத்தில் அந்த இடத்திலிருந்து அவர் சென்றுவிட்டார் ஒரு சிறிய குறிப்பின் அந்த மடாலயத்தின் ஆடம்பரமும் பகுட்டும் தனக்கு பிடிக்கவில்லை எனவும் விசேஷ மரியாதை கொடுக்கப்பட மடாதிபதி பதவியை நான் விரும்பவில்லை என்றும் எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார் தன்னிச்சையாகவே விலகுவதாகவும் தேசாந்திரியாக திரியும் துறவியாக தான் இருக்க விரும்புவதாகவும் கடவுள் உருவுதான் தனக்கு துணை என்றும் அவர் கூறியிருக்கிறார் அவர் ஒரு தண்டிசாமி அதாவது ஒரு பிராமண சன்னியாசி தண்டி எனப்படும் பூஜிக்கப்பட்ட கழி ஒன்றை எப்போதும் தன்னுடனே வைத்திருப்பார் உத்தரகாசிக்கு வந்ததுமே தனது கமண்டலத்துடன் அந்த கழியையும் கங்கையில் எரிந்துவிட்டார் முன்பே அவரே அறிந்திருந்த அந்த சன்யாசி வந்து செல்லும் வரை வேற யாருக்கும் அவரது பெயர் கூட தெரிந்திருக்கவில்லை அவரே சுவாமிஜி என்று எல்லோரும் அழைத்தனர் அவர் எப்போதும் நடந்து கொண்டே இருப்பார் சில நேரங்களில் கங்கை கரையினில் அமர்ந்து இருப்பார் இரவில் கோவில் பிரகாரத்தில் உறங்குவார் யாரிடமும் பேசுவதில்லை அன்னதான மடத்திற்கு கூட வருவதில்லை தென்னிந்தியா சாது ஒருவர் அவருக்கு உணவு அளிக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நாளுக்கு ஒரு முறை அவருக்கு உணவு கொடுத்து வந்தார் அந்த புனித மனிதர் தனது இரண்டு உள்ளங்கையில் எவ்வளவு உணவை ஏந்தி பெற்றுக்கொள்ள முடியுமோ அதை மட்டும் பெற்றுக்கொண்டு கங்கை நீரை குடித்து வந்தார் முழங்கால் வரை நீண்டிருக்கும் பழைய காவித்துணி ஒன்றை அணிந்திருந்தார் ஒரு கம்பளி போர்வையே காலையில் தனது தியான பீடமாகவும் இரவில் குளிர்ச்சியில் குளிரிலிருந்து தன்னை காக்கும் போர்வையாகவும் உபயோகித்து வந்தார் அந்த புனித மனிதரை பற்றி எவ்வளவோ செய்திகளையும் கூறிவிட்டு நீங்கள் அவரது தர்ஷனம் பெற்ற நல்லது என்று லக்ஷ்மணபுரி கூறினார் ஒரு திங்கக்கிழமை காலையில் அவரை பார்க்கலாம் என்று நம்பிக்கையுடன் கங்கை கரைக்கு சென்றேன் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய தேவை ஏற்படவில்லை உயரமான ஒல்லியான மனிதர் ஒருவர் காவியுடையில் நதியின் ஓரமாகவே மெதுவாக நடந்து கொண்டிருந்தார் சாமி லக்ஷ்மணபுரி சொன்ன அடையாளங்கள் அவருக்கு அப்படியே பொருந்தின நான் நின்றிருந்த இடத்திலிருந்து சற்று தூரத்திலிருந்த ஒரு தட்டையான பாறையை நோக்கி சென்று அதன் மேல் ஏறி சம்பனம் போட்டு அமர்ந்தார் நதியை பார்த்து கொண்டிருந்தார் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவர் அமர்ந்திருந்த இடத்தை அணுகினேன் பாறையில் அருகில் அமைதியாக நின்றேன் அவர் எனது பக்கம் திரும்பினார் பக்தியுடன் அவர் முன் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிவிட்டு அமைதியாக நின்றேன் அவர் மிக குறைவாகத்தான் பேசுவார் என்று சொல்லியிருந்தபடியால் நான் அவரையே தொந்தரவு செய்ய விரும்பவில்லை எதிர்பார்த்தது நடந்தது அவர் என்னிடம் பேசினார் மிக மிருதுவாக உனது பெயர் என்ன என்று கேட்டார் மது என்றேன் இங்கே என்ன செய்கிறாய் ஏதாவது கற்றுக்கொண்டிருக்கிறாயா உண்மையை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றேன் அவரது கண்களில் கருணை நிரம்பியது அறியா இது கடுமையான வேலை பல வருடங்கள் நான் இதற்காக கடுமையாக பணியாற்றியிருக்கிறேன் எனக்கு இப்பொழுது எழுபது வயதாகிறது எனது தண்டிய கூட இருந்துவிட்டேன் சாப்பிட வாய்ப்பு கிடைக்கும் தான் சாப்பிடுகிறேன் இருந்தாலும் உண்மை ஏதாவது தந்திரம் செய்து என்னிடமிருந்து தப்பிக்கொண்டே இருக்கிறது வேதாந்த புத்தகங்கள் எல்லாவற்றையும் படித்துவிட்டேன் ஆனாலும் உண்மையை கண்டுபிடிக்கவே முடியவில்லை உனக்கு குரு இருக்கிறாரா இருக்கிறார் அற்புதமான ஸ்ரீ குரு பாபாஜியின் நான் அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் மகான் பாபாஜியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன் அவரை பற்றி பல கதைகள் இருக்கின்றன இந்த நாட்களில் எதை நம்புவது எதை நம்ப கூடாது என்று தெரியவதில்லை குருமார்களெல்லாம் பொய்யாகிவிட்டனர் ஆசிரமங்களில் ராஜதந்திரமும் அரசியலும் நுழைந்துவிட்டன உண்மையான உயர்ந்த குறிக்கோளை அடைய நினைப்பவனுக்கு குழப்பந்தான் மீஞ்சுகிறது போகட்டும் நீ பாபாஜியை பார்த்திருக்கிறாயா என்று விரக்தியுடன் பேசினார் அவர் ஆம் உங்களுக்கு தடை இல்லை என்றால் பாபாஜி திரும்ப வந்ததும் உங்களை சந்திக்குமாறு அவரிடம் வேண்டிக் கொள்கிறேன் என்றேன் எனது கர்வத்தின் காரணமாக சில நாட்களுக்கு முன் எனக்கு உதவி தேவை என்பதை ஒத்துக்கொண்டிருக்கவே மாட்டேன் ஆனால் இப்பொழுது உன் உதவியை நாடுகிறேன் இந்த உடல் இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கப் போகிறது என்று தெரியவில்லை தயவுசெய்து உனது குருவிடம் இது பற்றி கேள் இன்று அதிகமாக பேசிவிட்டேன் உனது பாதியில் செல் குழந்தாய் என்று கூறி எங்களது சந்திப்பே திடீரென்று முடித்து கொண்டார் நடுஞ்சானைக்கிடையாக விழுந்து வணங்கினேன் வந்துவிட்டேன் பாபாஜி மே மாதம் திரும்பினார் ஐந்து நாட்கள் உத்தரகாசியில் இருந்தோம் அதற்கு பிறகு கங்கையின் உற்பத்தி ஸ்தானமான குகுமுகிற்கு செல்வதாக திட்டம் பாபாஜி வந்த இரண்டாவது நாள் நான் அந்த புனித மனிதரை பற்றி கூறினேன் நான் அவரை பார்க்க வேண்டுமென்று நினைக்கிறாயா என்று என்னிடம் வினவினார் குரு நீங்கள்தான் அவருக்கு உதவ முடியும் என்றேன் அடுத்த நாள் அந்த புனித மனிதரை சந்திக்க சென்றோம் அவர் தனது வழக்கமான பாறையின் மீது உட்கார்ந்திருந்தார் எங்களை பார்த்ததுமே எழுந்து கீழே இறங்கி வந்தார் தனது இரு கைகளையும் கூப்பி பாபாஜிக்கு வாழ்த்து கூறினார் நானும் அதே முறையில் அவருக்கு முகமுன் கூறினேன் பாபாஜியும் வாழ்த்துக்கள் சாமிஜி மதுவை அனுப்பிவிட்டு நாம் பேச வேண்டும் என்று விரும்புகிறீர்களா என்று கேட்டார் அவரும் இருக்கட்டும் எனக்கு பிரச்சனை இல்லை ஒருவேளை அவருக்கும் கூட இந்த உரையாடல் பயனுள்ளதாக இருக்கலாம் என்று கூறினார் அவர் எனவே அவர்களது சந்திப்பின் போது உடன் இருக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது நாங்கள் அங்கேயே உட்கார்ந்து கொண்டோம் பாபாஜி உடனே நேருக்கு நேராக அவரது பாணியில் பேச ஆரம்பித்தார் சுவாமி நீங்கள் கூறியிருக்கும் கல்வி மீது எனக்கு மிகுந்த மதிப்புள்ளது தைரியமாக அடாதிபதி பதவியை துறந்து உங்களது செயலையும் மதிக்கிறேன் உங்களது கிரீடத்தையும் தண்டியையும் தூக்கி விட்டீர்கள் இன்றைக்கு ஊர் ஊராக தெரிகின்ற சாதாரண சந்நியாசியாக இருக்கின்றீர்கள் ஆனால் உங்களது அறிவு சுமையும் பாண்டித்யமும் உண்மையே தெரிந்து கொள்வதற்கு தடையாக இருக்கின்றன அந்த முழு முதற் பொருளே பிரம்மனை அடைய முடியாமல் தொலை தூரத்தில் இருக்கிறீர்கள் நான் பேச்சை தொடலாமா என்று கேட்டிருந் நிறுத்தினார் பாபாகி தயவுசெய்து கூறுங்கள் நீங்கள் சொல்வது இப்போதுதான் புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறேன் என்றார் அவர் நீங்கள் பெற்றிருக்கும் அறிவு உங்களிலுள்ளே முழுவதுமாக நிறைந்திருக்கிறது அதனால் உங்களிடம் நுழைவதற்கு காத்திருக்கிறார் அந்த உண்மையை பெறுவதற்கு இடமே இல்லை முன் அபிப்பிராயங்கள் கொண்ட அறிவு சுமையே இறக்குங்கள் உள்ளே இருக்கும் எல்லாவற்றையும் தூக்கி எழுந்துவிட்டு காலியாக இருங்கள் உண்மையை காண்பீர்கள் என்று பாபாஜி கூறினார் யார் அறிவே வணங்குகிறார்களோ அவர்கள் இருட்டே தழுவுகிறார்கள் என்ற ஈஷாவாசிய உபனிஷ ஸ்லோகத்திற்கு உண்மையான பொருள் என்னவென்று நான் பலமுறை முறை இந்த ஸ்லோகத்தில் காணப்படும் அறிவு என்ற சொல்லுக்கு முக்கியமற்ற விஷயங்களின் மூலமாக பெறும் அறிவுதான் என்று எண்ணி நேரடியான இந்த விளக்கத்தை ஒத்துக்கொள்ளாமல் இருந்திருக்கிறேன் இப்பொழுதுதான் சரியாக புரிந்து கொண்டே ஆரம்பித்திருக்கிறேன் தொடர்ந்து சொல்லுங்களையா என்று அவர் கேட்டுக்கொண்டார் உண்மை என்னவென்றால் அறிவே உண்மையை தெரிந்து கொள்வதற்கு தடையாக இருக்கிறது இதை சற்று விளக்கமாக கூறுகிறேன் ஒரு விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ள விளையும் பொழுது நாம் என்ன செய்கிறோம் முதலில் அதை கவனிக்கிறோம் பிறகு அதை பற்றி நமது நினைவில் சேமித்து கொள்கிறோம் சரியா ஆமையா என்று ஆமோதித்தார் அந்த புனித மனிதன் எக்ஸ் அல்லது வை பற்றி எனக்கு தெரியும் என்று நான் சொல்ல வேணாகில் அந்த விஷயம் எனது நினைவில் சேமிக்கப்பட்டு விட்டது என்றுதான் பொருள் நினைவு என்று வார்த்தையே கடந்த கால விஷயமாக இறந்த காலமாக ஆகிவிட்டது நிகழ்காலத்தில் இல்லவே இல்லை நினைவு என்பது சேமிக்கப்பட்ட தகவல் எப்பொழுதும் அது இறந்த காலத்தையே தான் குறிக்கிறது நான் சொல்வது புரி புரிகிறதா ஆம் நிரந்தர உண்மை என்கிற விஷயம் இறந்த கால நிகழ்ச்சியாக இருக்க முடியாது உண்மை எப்பொழுதுமே அழிவில்லாமல் இருந்து கொண்டே இருக்கிறது எனவே அதை நமது நினைவில் சேமித்து வைத்துக்கொள்ள முடியாது ஏனென்றால் நினைவு என்பது கடந்த காலம் ஆனால் உண்மை என்பது இப்போது நிகழ்வதே தான் குறிக்கும் உண்மை எப்போதும் உயிரோட்டத்துடன் இருந்து கொண்டே இருக்கும் அறிவினால் இதனை தொட முடியாது சரிதானே சரிதான் ஐயா நாம் சுமந்து கொண்டே இருக்கும் அறிவு பட்டகமான மூளையில் குப்பைகள் எதுவுமின்றி காலியாக இருக்கும் தருணத்தில்தான் அமைதியாகவும் அசைவு இல்லாமலும் வேறு எதுவாகவும் ஆக முயற்சிக்காமலும் எதையாவது வர போராடாமல் இருக்கும் தருணத்தில்தான் அந்த வெற்றிடத்தில் நிரந்தரமாக இருக்கின்ற அந்த உண்மை என்கிற தெய்வம் தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொள்கின்றது மிக பெரிய அமைதிக்கு பிறகு ஆகா பெரும் அமைதி இந்த மாதிரி பெரும் அமைதியில் அசவில்லாமல் என் வாழ்க்கையில் எப்போதுமே அமர்ந்து இருந்ததில்லை எப்போதாவது ஒன்று அல்லது இரண்டு முறை ஒன்றுமே செய்யாமல் நதியை பார்த்தவாறு பொழுது அல்லது தெளிவான ஆகாயத்தை பார்த்தவாறு இருந்த பொழுது அந்த அமைதியின் விளிம்பு வரை சென்றிருக்கின்றேன் என்று அந்த முதிய மனிதர் பேசினார் பாபாஜி கூறினார் அந்த பெரும் அமைதி உங்களின் மேலே இயற்கையாகவே ஏற்படும் பொழுது அதில் குறுக்கிட வேண்டாம் அப்படியே அமைதியாக இருங்கள் ஸ்ரீ குரு பாபாஜி உங்களின் மீது ஆசிர்வாதங்களை வழங்கட்டும் அந்த ஆசிர்வாதங்களால் நீங்கள் நிரந்தர உண்மையை கண்டுபிடிக்குமாறு ஆகட்டும் நான் மறுபடியும் உங்களை பார்க்க போவதில்லை இன்னும் சில தினங்களில் கோமுகத்திற்கு செல்ல இருக்கிறோம் என்று கூறிவிட்டு பாபாஜி எழுந்தார் அவரிடம் விடை பெற்று கொண்டார் கண்களில் கண்ணீர் தழும்ப அவர் பாபாஜியின் கால்களில் விழுந்து கும்பிட முற்பட்டார் பாபாஜி அவரது தோள்களை பிடித்து தடுத்து நிறுத்தினார் நீங்கள் எல்லாவற்றையும் துறந்தவர் காவி அணிந்தவர் கவடமற்ற நேர்மையானவர் என்னை விட வயதில் மூத்தவர் எனவே எனது கால்களில் நீங்கள் விழுந்து கும்பிடுவதே அனுமதிக்க மாட்டேன் உங்களது கண்கள் என் மீது அன்பே பொழிவது எனக்கு தெரிகிறது அதுவே எனக்கு போதும் என்றார் பாபாஜி அந்த முதியவர் கங்கை கரையிலேயே நின்று எங்களையே பார்வையால் தொடர்ந்தார் நாங்கள் அவரது பார்வையிலிருந்து மறைந்தோம் பாபாஜி எனக்கு நிரந்தர உண்மையின் பக்கம் வழிகாட்டுங்கள் இன்றைக்கு நான் அர்த்தமுள்ள ஆழமான ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டேன் நீங்கள் மிகவும் கருணை மிக்கவர் என்று பாபாஜியை பார்த்து கூறினேன் பாபாஜி சிரித்தார் அவரது வலது கையால் எனது தோள்களை பற்றிக்கொண்டு கொண்டு எதுவும் உரிய சரியான க சமயத்தில்தான் வியாழக்கிழமை காலை கோமதிற்கு பயணம் செய்வோம் என்றார் இத்துடன் இந்த எபிசோடு நிறைவடைகிறது மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம் நன்றி வணக்கம் ஹரி ஓம்